இது பேசுகிறேன், அப்படியே ஓகே. முதல்ல வந்து அப்படியே இந்த இடத்த அப்படியே காட்டு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மயானம். மயானத்தில் இருக்கிறோம். இந்த மயானம் என்பது கட் பண்ணிப்பா, அப்படியே கட் பண்ணி வீடியோ இங்கே மயானம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிந்திக்கக்கூடிய ஒரு செயல், ஒரு பேச்சு இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கருத்து மயானத்தில் இருக்கிறோம். மயானம் என்பது நாம் எவ்வளவுதான் மாட மாளிகை கோபுரங்கள் கட்டியிருந்து சொத்துக்கள் அனைத்துமே சேர்த்து எல்லாமே நம்ம பெரிய பெரிய மாளிகையில் நம்ம உறங்கினாலும் கடைசி நாம் உறங்குகின்ற ஒரு இடம், ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு இடம் இந்த மயான கரை தான். அது பாருங்கள், எல்லா மனிதனும் கடைசியில் அடங்கக்கூடிய இடம் இந்த மயானம். மனித வாழ்க்கை என்பது நாம் தினந்தோறும் பயணிக்கின்றோம். அப்போ நம்ம போகும்பொழுது மயானங்கள் வழியாக போகிறப்ப நம்ம மயானத்தை பார்க்கணும். கடைசியில் நம்ம மயானத்தில் தான் நம்மளை கொண்டு வந்து அடக்கம் பண்ண போகிறாங்க. இன்றைக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மனிதன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். பல்வேறுபட்ட மனிதர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறான். பணம் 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 என்று ஒரு பக்கம் ஒரு மனிதன், பணத்தின் அக்கறை இல்லாமல் பல பக்கம் மனிதர்கள். அதாவது நம்ம இருக்கிற காலங்களில் 100 வருடம் வாழ போகிறோமா, 80 வருடம் வாழ போகிறோமா, 60 வருடம் வாழ போகிறோமா, வாழுகின்ற வாழ்க்கை மனிதனுக்கு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழ வேண்டும். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் நம்ம வந்து இருக்கிற வரைக்கும் நல்லது செய்யணும், நம்மளால் முடிந்த அளவு. இப்போ உங்களுக்கு வந்து தாய் தகப்பன் இருக்காங்களா, தாய் தகப்பனுக்காவது நல்லபடியாக நடக்கணும். இல்லை உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கா, பிள்ளைகளுக்கு தாய் தந்தை நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்களுக்காவது நம்ம நல்லது செஞ்சுட்டு போயிடணும். இந்த மக்களுக்கு நம்ம செய்கிறோம் செய்யலாம். அப்புறம் யாருக்குமே உங்களால் எதுவுமே செய்ய முடியலையா, அமைதியாவது இருந்துட்டு போயிடணும். அதை விடுத்து ஒரு மனிதன் வாழுகின்ற காலத்தில் அவனை வந்து கரிச்சு கொட்டுற அளவுக்கு நம்ம நடந்துக்கிறவே கூடாது. இருந்தும் கெடுத்தான் செத்தும் கெடுத்தான்ற மாதிரி நம்ம மக்களுக்கு வந்து கெடுதலாகவே நம்ம இருக்கவே கூடாது. நம்முடைய உயிர் மற்றவருக்கு ஒன்று பயன்பட வேண்டும், அல்லது எந்தவித இடையூறு இல்லாமல் போயிடணும். நம்மால் பிறருடைய கண்ணீரை துடைக்க வேண்டும். அப்படி துடைக்க முடியவில்லை என்றால் அமைதியாகவாது இருந்து விட்டு போகணும். நம்மால் கண்ணீர் வர வைக்கும் சூழ்நிலைக்கு நம்ம இருக்கக்கூடாது. இதுதான் நம்முடைய கருத்து. நம்முடைய ஆயுட்காலங்கள் வந்து குறைந்து கொண்டே தான் வரும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டு, அந்த குறைந்து கொண்டே இருந்தாலும் நம்ம முடிந்த அளவுக்கு நல்லது செஞ்சு கொண்டே வர வேண்டும். இன்றைக்கு பாருங்க, இளைஞர்கள் போதை மதுவுக்கு அடிமையாகி குறுகிய வயதில் இறந்துட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு மனிதன் பிறந்து விட்டால் ஏதோ முடிந்த அளவுக்கு பிறருக்கு நன்மை செய்யணும். எந்தெந்த வகையில் நன்மை செய்யணும், யாருக்கு எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது. இதுதான் நம்முடைய கருத்து. எவ்வளவோ மருத்துவமனையில் போய் பாருங்களேன், உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அதே மாதிரி கோர்ட்டு இந்த பக்கம் போய் பாருங்க, நீதிபதிகள், காவல்துறை இவங்க பூராமே போராடி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பக்கம் உயிருக்கு போராடி கொண்டு, ஒரு பக்கம் உயிரை எடுத்துறேன், கொலை பண்ணிடுறேன், கொலை பண்ணிடுறேன், இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுமே ஒரு பக்கம். ஒரு பக்கம் வந்து அமைதியான வழியில எல்லாரும் அமைதியா போகணும்னு ஒரு பக்கம் மக்கள். இப்படி பல்வேறுபட்ட மனிதர்கள் உலகம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பணம் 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 பணம்னு ஒரு பக்கம். அதே நேரத்தில் இந்த வேகமான உலகத்துல கொஞ்சமாவது நம்ம என்ன செய்யணும், அமைதியா இருந்து யோசிக்க ஆரம்பிக்கணும். அப்படி யோசிச்சு ஒவ்வொரு மனிதன் தனி ஒரு மனிதன் ஒழுங்குக்கு கொண்டு வந்துட்டோம்னா அந்த நாட்டில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒரு 10 ரூபாயை ஒரு இடத்துல வச்சுட்டு போனோம்னா அந்த 10 ரூபா அப்படியே இருக்கணும். அப்போ அப்படியே இருந்தால் இது அடுத்த பிறருடைய பொருள், இதை எடுக்கக்கூடாது அப்படின்னு எல்லா மனிதனுக்கு என்று வருகிறதோ அன்றைக்கு தான் அந்த நாடு நல்லா வரும். அப்படி நம்முடைய காலம் இருக்கக்கூடிய காலம் கொஞ்ச காலம், அதில் நல்ல முறையில் நம்ம இருந்து நல்ல முறையில் நல்ல பேர் வாங்கிட்டு யாருக்கு எந்த வித தொந்தரவு கொடுக்காம அமைதியாக போயிடணும். விட்டு கொடுத்து வாழ வேண்டும். கணவன் மனைவியிடையே ஒரு விட்டு கொடுத்து வாழ வேண்டும். அதே மாதிரி அம்மா அப்பா பெற்றோர் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும். அதே மாதிரி சகோதர சகோதரிகள் கூடன் பிறந்தார் இவர்களோட விட்டு கொடுத்து போக வேண்டும். அதே மாதிரி நம்ம சுற்றத்தார் நட்பு வட்டாரங்கள் இவங்கள்ட்ட நம்ம எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அமைதியான முறையில் நல்ல முறையில் நம்முடைய முன்னோர்கள் வழிகாட்டிய வழியிலே நாம் வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு பண்பட்ட நல்ல ஒரு மனித உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக நமது வாழ்க்கை அமையும். இந்த உலகத்தில் சந்தோஷமான வழிகள் ஏகப்பட்ட வழிகள் இருக்கிறது. அதற்கெல்லாம் நாம் நீதியோடு நேர்மையோடு நியாயத்தோடு நடந்தால், மனிதாபிமானத்தோடு நடந்தால் நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.